நீங்க EPS உடைய அந்த சுற்றுப்பயணத்தை பத்தி விமர்சனத்தை வச்சீங்க, அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
தமிழகத்தை இது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் தமிழகத்தை மீட்போங்கிறாருல, இது யார் கண்ட்ரோலில் இருக்கு மீட்பீங்க நீங்கள்? எந்த சர்வாதிகாரிகள் கண்ட்ரோலில் இருக்குது? எந்த தமிழர் அல்லாத, நீங்கள் வந்து தமிழன் அல்லாத ஒருத்தர் வந்து இங்கே ஆக்கிரமிச்சுக்கிட்டாரு, அது சர்வாதிகாரம் நடக்குதுன்னா மீட்கலாங்கலாம். இங்கே தமிழாய்ந்த தமிழன் தாங்க மாதிரி இங்கே தமிழ்நாட்டுக்கு ஓட்டு கேட்டு முதலமைச்சராகி இத்தனை திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கு. என்ன மீட்க போகிறீங்கன்னு கேட்குறேன்.
திமுக விட வந்து மீட்போன்னு அவங்க சொல்றாங்க.
ஸோ அது மாதிரி சொல்லலையே.
திமுக
தமிழக திமுக என்ன பண்ணுது? திமுக என்ன கோரப்பிடியில் இருக்கா? மொழியை காப்பாற்றலையா? சரண்டர் ஆகிட்டோமா நாங்கள்? போய் மோடிக்கு அமித்ஷா சரண்டர் ஆகிட்டோமான்னு கேட்குறேன். யார் அதிமுகவை வந்தபடி இருந்து காப்பாற்றுறது எங்களுக்கு பெரிய விஷயமா இருக்குது. நீ வெளியே வாங்கயான்னு சொல்கிறோம்.
நீங்க ஏன் காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க?
யார் ஒரு நல்ல எதிர்கட்சி இருக்கணும்ல, திராவிட அரசியல் இருக்கணும்ல. நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன், ஜனநாயகத்தில் வந்து எந்த கட்சியும் நிரந்தரமாகவே ஆண்டுட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அதற்கு ஒரு எதிர்கட்சி ஆரோக்கியமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சியாவது இருந்து தொலைச்சிட்டு போங்களேன். எது கொண்டு போய் நீங்கள் காவடி அங்கே வச்சுட்டு கட்சி அடமானம் வச்சுட்டு வரீங்க? தமிழகத்தை மீட்போன்னு சொல்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு என்னமா உங்களுக்கு உரிமை இருக்குது, தார்மீக உரிமை இருக்குது. நீங்கள் ஏற்கனவே உங்களே இடம் வச்சுட்டீங்க. உங்களை மீட்கிறது எங்களுக்கு பெரிய, உங்கள் தொண்டனுக்கு பெரிய பாடாக இருக்கு.